வணக்கம் சார்.
வணக்கம்.
இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. ஜிஎஸ்டியில் ஒரு சில ரிஃபார்ம்ஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே மார்க்கெட்லேயும் நம்ம நிறைய அதோட தாக்கங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் அப்படிங்கிறதுல என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, என்னென்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஓவரால் இந்த ரிஃபார்ம்ல அந்த ஃபைலிங் ரிட்டர்ன்ஸ் அந்த இது பண்றதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்குறேன்னு அவரு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்னன்னா, இப்போ இருக்கிற நாலு ஸ்லாப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எல்லாத்தையும் குறிச்சு ரெண்டு ஸ்லாபா வச்சு ஒரே ஒரு பெரிய ஸ்லாப், மூணு ஸ்லாப், பட் முக்காசி தொண்ணூறு மேல சதவீதம் ஐட்டம்ஸ் வந்து ரெண்டு ஸ்லாப்ல வந்துடும். ஸோ ஏற்கனவே பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறதெல்லாம் அஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைக்கிறது, ஆர் ஏற்கனவே இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கிறதெல்லாம் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு குறைக்கிறது. சில சின் குட்ஸ், அதாவது எது மக்கள் வந்து அதிகமா பண்ணக்கூடாதோ, டுபாக்கோ மாதிரி அந்த அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்மோக்கிங், அதுக்கெல்லாம் மட்டும் நாற்பது சதவீதம் போடலான்னு இருக்காரு. ஸோ என்னன்னா, ஒரு ஓவராலா ஜிஎஸ்டியில உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் சேவிங் வரும் சின்ன சின்ன ஐட்டம்ல, பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறதுல. கொஞ்சம் பெரிய ஐட்டம், காரு, மோட்டார் சைக்கிள், அந்த மாதிரி பெரிய பெரிய பொருள் வாங்குறதுலாம் பத்து பர்சன்ட் உங்களுக்கு தள்ளுபடி மாதிரி டாக்ஸ் குறையிறதுனால வரலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல செய்தி. ஏன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து பிரச்சனையே வந்து கன்சம்ஷன் வந்து என்னன்னா ஒரு ப்ராட் பேஸ்டா இல்லை, வெறும்னே அந்த ரொம்ப காஸ்ட்லியான காரோ காஸ்ட்லியான வீடோ அதான் விற்கிறது தவிர, பொதுவா ஒரு மக்கள் யூஸ் பண்ற பொருள்லாம் ரொம்ப மக்கள் வந்து அதை செலவழிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே நிறைய நடவடிக்கை எடுத்துன்னு வருது. பட்ஜெட்ல ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, ஒரு லட்சம் கோடி வரைக்கும் டாக்ஸை வந்து கிவ் அவே பண்ணிருக்காங்க கவர்மெண்ட். பன்னெண்டு லட்சம் இன்கம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு லட்சம் கோடி பணம் வந்து மக்கள் கையில இருக்கு. அப்படியும் இந்த மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவு ஏறாம சேமிப்பு தான் ஏறிட்டு இருக்கு. மக்கள் அந்த பணத்தை எடுத்து பேங்க் டெபாசிட்டோ மியூச்சுவல் ஃபண்ட்லோ எஸ்ஐபிலோ தான் போடுறாங்க, செலவழிக்க மனு மனசு வரல. ரெண்டாவது வந்து அதை சப்போர்ட் பண்ணி இந்த கன்சம்ஷன் ஏத்துறதுக்கு ஆர்பிஐயும் நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட் பண்ணாரு, சிஆர்ஆர் கட் பண்ணாங்க, நிறைய லிக்விடிட்டி போட்டாங்க. ஸோ that பேங்க்ஸும் என்பிஎஃப்சிஸும் கொஞ்சம் லோன் ரேட்டை குறைச்சு அந்த இஎம்ஐல வாங்குற பொருள்லாம் இன்னும் விலை இறங்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட ராஜ ரிசர்வ் பேங்க் அவரும் சப்போர்ட் பண்றாரு. இது மூணாவது எலிமெண்ட். இப்போ அதாவது இந்த டாக்ஸ் கட்டுறதுலயே கவர்மெண்ட் வந்து இது குறைச்சதுன்னா மக்களுக்கு அந்த கொடுக்க வேண்டிய இஎம்ஐ குறையும். ஸோ ஐதர் நீங்க நீங்க முன்னாடி வாங்க யோசிக்காத பொருளை போய் வாங்கலாம், இல்லைன்னா என்ன பொருள் வாங்கலாம்னு யோசிச்சீங்கன்னா அதோட பெரிய பொருளா கூட வாங்குறதுக்கு இன்னைக்கு இருக்கு. அண்ட் கரெக்டா டைமிங் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே டைமிங் ஒரு பக்கம் முக்கியம், பட் முக்கியமா தீபாவளிக்குள்ள இதை பண்றேன்னு தீபாவளி போது தான் எல்லாரும் வந்து தீபாவளி போனஸும் கையில கிடைக்கும், கொஞ்சம் கூட லோனை வாங்கி பொருள்லாம் வாங்குற நேரம் தான் தீபாவளி. ஸோ அந்த தீபாவளி டைம்ல இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்தா டெஃபினட்டா ஒரு ஓவராலா ஒரு இண்டிவிஜுவல் ரீட்டைல் கஸ்டமர் வந்து வந்து அது வாங்குறதுன்னு ஒரு எண்ணம் வரும். அண்ட் இந்த ஃபெஸ்டிவல் சீசன் அது சேல்ஸா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம வச்சுக்கலாம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸை வந்து ஒரு ரெண்டா குறைக்க போறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால என்னென்ன செக்டர்ஸுக்கு எல்லாமே நல்ல பெனிஃபிட்ஸா இருக்கும்? ஏதாவது செக்டர்ஸ்க்கு இது ஒரு சிக்கலை ஏற்படுத்துமா?
சி சிக்கல் என்ன, எல்லாமே குறையிற பட்சத்துல சிக்கல்னா உங்களுக்கு வந்து சிகரெட் கம்பெனிக்கு நாற்பது பர்சன்ட்னால அது சிக்கல் வரலாமே தவிர மற்றபடி இது எதுக்குமே சிக்கல் வரா மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே டேக்ஸ் குறையிறதுனால எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு என்னன்னா நிறைய உற்பத்தி செஞ்சுட்டு அதை விற்க முடியாம உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ப்ராடக்டை வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட்டரோட ஷெல்ஃப்ல இருந்து கஸ்டமர் கிட்ட தள்ள முடியுமோ அதுக்கு என்னெல்லாம் உதவி பண்ணி பண்றாங்களோ, அதனால எனக்கு தெரிஞ்சு பிராட் பேஸ்டா கன்சம்ஷன் ஃபுல் செக்டர்ஸ்க்கே பெனிஃபிட் வரும். ஏன்னா ஒரு பக்கம் high end cars, high end motor சைக்கிள்கெல்லாம் இந்த இருபத்தெட்டுல இருந்து பதினெட்டு இறங்குற வாய்ப்பு இருக்கு. பட் மற்றபடி ஈவன் சிமெண்ட் மற்ற யூஸ் பண்ற பொருள்லாம் கூட உங்களுக்கு டாக்ஸ் இது குறையிறது. அண்ட் பன்னெண்டு பர்சன்ட் கூட மலிவான ஐட்டம் கூட இது கூட குறையிறது. ஸோ ப்ராடா கன்சம்ஷன் ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பெனிஃபிட் தான் நான் சொல்லுவேன். ஒன்லி இந்த சின் குட்ஸ், அதாவது இந்த கேம்பிளிங், இந்த லாட்டரி மாதிரி இது பண்றது, ட்ரீம் லெவன் அந்த மாதிரி பண்றதெல்லாம் ஒரு மக்களை என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதுல மட்டும் ஒரு நாற்பது பர்சன்ட் வச்சு அந்த வந்து அந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு கொஞ்சம் பாதிப்பு வரலாம் தவிர மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பிராட் பேஸ்ட் கன்சம்ஷன் செக்டர் எல்லாருக்குமே இது ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் தான்.
சார், நீங்க சொன்ன மாதிரி தீபாவளியில போனஸா இதை தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல தான் இது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனா இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து தீபாவளி வரைக்குமே ஒரு டூ மந்த்ஸ் இருக்கு. இப்போ ஏதாவது பொருட்களோ இல்ல ஒரு கார் வாங்கணும் இல்ல ஏசி வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க ஜிஎஸ்டி குறையட்டும் அப்போ வாங்கிக்கலாம்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டூ மந்த்ஸ் அப்படிங்கிறது சேல்ஸ் ஃப்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அது எக்கானமிக்கோ இல்ல மார்க்கெட்டுக்கோ ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்குமா?
சரி, வர வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச கம்பெனி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஒன்னு ரெண்டு மூணு விஷயம் இருக்கு இதுல. ஒன்னு ஒன்னு கம்பெனி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கொடுத்து, அதாவது தீபாவளிக்கு அந்த ஜிஎஸ்டி ரேட் வந்த பிறகு வர ரேட்டே நான் இங்க போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு அந்த ப்ராடக்ட் புஷ் பண்றதுக்காக அந்த ஒரு டிஸ்கவுண்டா கொடுத்து ப்ராடக்டை புஷ் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அது அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் கவுண்டர்ல இருக்கோ அது வட்டி, அது cost of financing the inventory அவங்களுக்கு ஏறிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த சீக்கிரம் அந்த ப்ராடக்ட் விற்கிறதுக்கான அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கொடுத்து புஷ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. Number one. Number two, government என்ன முயற்சி பண்றாங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கை வச்சு அதை எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு முயற்சி இருக்கு. அது பலன் பலன் முடியுமான்னு தெரியாது. அதாவது செப்டம்பர் மிடில் இதை அனௌன்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் செப்டம்பர்ல நடக்கிற சேல்ஸ்க்கே இதை இம்பாக்ட் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பதினஞ்சு நாள் தான் பாக்கி இருக்கு ஆகஸ்ட்ல. இது ஒன்ஸ் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, ஜிஎஸ்டி மினிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் செப்டம்பர்ல எஃபெக்ட் ஆகணும். கம்பெனி எல்லாம் உடனே அந்த போஸ்ட் ஜிஎஸ்டி பிரைஸ்ல அனௌன்ஸ் பண்ணிடலாமே. ஸோ கவர்மெண்ட்டும் அதை தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி முயற்சி பண்றாங்க. பட் இந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்ல அதை ஒத்துக்கணும், அது ஒண்ணுதான் ஒரு டவுட். பட் எஸ், இல்லைன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க விலை இறங்கிடுமே யோசிப்பாங்க. பட் கம்பெனிஸும் அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கவுண்டர் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
நேத்து ஒரு முக்கியமான விஷயங்கள் நடந்ததை பார்த்தோம். டெலிகாம் நிறுவனங்கள் எல்லாமே அவங்களோட பேஸ் பிளான்ஸை ரிமூவ் பண்ணாங்க. ஸோ நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு ரூபாய் இருந்தாதான் உங்களால ஒரு மந்த்துக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருச்சு. ஸோ இந்த டெலிகாம் நிறுவனங்களுக்கு, டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்கு ஜிஎஸ்டி குறைய போகுது அப்படிங்கிறதோட இம்பாக்ட் தான் இது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை இது யூஸ்வலான ஒரு சுச்சுவேஷன் தானா சார்?
இல்ல, இது அவங்க வந்து என்னன்னா இன்னைக்கு மக்கள்லாம் ஓரளவுக்கு மொபைல் இல்லாம எனக்கு வேலையே நடக்காது. ஏன்னா யூபிஐ மூலமா தான் எல்லாம் பேமெண்ட் பண்றாங்க. ஐயோ, அது மூலமா தான் அமேசான் பிரைமோ சன் நெக்ஸ்ட்லயோ படம் பாக்குறாங்க. ஸோ எல்லாரும் மொபைல் ஒரு அடிக்ஷன் மாதிரி, அது இல்லாம நம்ம இருக்க முடியாது அப்படி ஒரு நிலைமை வந்துடுது. அதனால அவங்க இத்தனை நாளா அவங்க அது டெவலப் பண்றதுக்கான செலவெல்லாம் இப்போ ரிகவர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ அவங்க இந்த மாதிரி பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தெரியும் மக்கள் இப்போ மொபைல்ல வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க, இனிமே அது இல்லாம இருக்க முடியாது. ஸோ என்ன விலை ஏற்றினாலும் அந்த மொபைலை யூஸ் பண்றது பண்றது தான் இருப்பாங்கன்னு இது ஒரு ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி. டெலிகாம் இண்டஸ்ட்ரி இவ்வளவு வருஷமா கொஞ்சம் எல்லாமே சீப்பா கொடுத்து கொடுத்து பெனிட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்கான செலவெல்லாம் செலவழிச்சுட்டு இப்போ அதுக்கான ஒரு ரிவார்டை எதிர்பார்க்கறாங்க. அதனால தான் இப்போ விலை ஏத்துறாங்க. அவங்களுக்கு தெரியும் இப்போ மக்கள்கிட்ட வேற வழி இல்லை, மொபைல் என்ன பிரைஸ்க்கு நம்ம சொன்னாலும் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ இது ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ற மூவ். அண்ட் மக்களுக்கு வேற வழி இல்லை, அதனால அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாது. அதனால ஆப்வியஸ்லி டெலிகாம் ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் இது ஒரு நல்ல செய்தி.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஜிஎஸ்டில ஒரு ரிஃபார்ம் வரப்போது. ஆல்ரெடி நியூ டாக்ஸ் ரெஜிம்ல வந்து டாக்ஸ் ஸ்லாப்ஸும் கொடுத்துட்டாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அவங்களோட ஹண்ட்ரட் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இப்போ வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு tax friendly environment mutual fund இண்டஸ்ட்ரிக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ண போகுது சார்?
ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த ரெண்டு மாசம் சேல்ஸ் நடக்கலைன்னா என்னன்னு. பட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்ட்ரி மேனேஜர்லாம் இந்த குவார்டரோட ரிசல்ட் வச்சு இந்த ஸ்டாக் வாங்குறதோ விற்கிறதோ இல்லை, ஃபியூச்சர் யூஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. அதனால இந்த குவார்டர்ல உங்களுக்கு கம்பெனிஸோட சேல்ஸ் எல்லாம் இறங்கினா கூட ஃபியூச்சர்ல தீபாவளிக்கு அப்புறம் டெஃபினட்டா இந்த ப்ராடக்ட்லாம் வித்துருங்கிற நம்பிக்கையில தானே பண்ணுவாங்க. ஸோ இப்பவே மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்லாம் அந்த கன்சம்ஷன் ஸ்டாக்லாம் வாங்கிட்டு அதனால தான் மார்க்கெட் வந்து ஏறின்னு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் இந்த மாசம் கனாபினான்னு மியூச்சுவல் ஃபண்டோட இன்ஃப்ளோஸ் ஏறி இருக்கு. எஸ்ஐபியும் ரெக்கார்ட் ஹைக் வந்திருக்கு, லம்சம் ஃப்ளோஸும் ரெக்கார்ட் ஹைக்கு வந்திருக்கு. ஸோ மக்கள் அதிகமா பணம் போடுற நேரத்துல அவங்க ரிட்டர்னும் நல்லா தெரிஞ்சா இது ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அவங்க நிறைய பணம் போட்டு அதோட ரிட்டர்னும் நல்லா வந்தா இன்னும் பணமும் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இண்டஸ்ட்ரிக்கு இது நல்ல ரிட்டர்ன் கொடுக்குற ஒரு வாய்ப்பு. அந்த ரிட்டர்னை பார்த்துட்டு மக்களும் இன்னும் நிறைய மியூச்சுவல் ஃபண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா டேட்டா பாத்தீங்கன்னா பேங்க் டெபாசிட்ல இருந்து மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு தான் மக்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு முப்பது பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப் பேங்க் டெபாசிட் இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஏயூஎம் ஆல்ரெடி வளர்ந்துடுது. இது கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பத்து பர்சன்ட் தான் இருந்தது. ஸோ கிளியரா மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லா இருந்தான்னா டெஃபினட்டா பெனிட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஓவராலா இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல செய்தி தான். Because அந்த மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆனாலும் அவங்க ஏயூஎம் இம்ப்ரூவ் ஆகி ரெவன்யூஸும் நல்லா வளரும். நியூ இன்ஃப்ளோஸ் வந்தாலும் அதை டெப்ளாய் பண்ணிட்டு அவங்க க்ரோத்துக்கும் அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இது மியூச்சுவல் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பாசிட்டிவ். அதனால தான் பாத்தீங்கன்னா நீங்க கேபிட்டல் மார்க்கெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே பறந்து மார்க்கெட்ல ஏறிட்டு இருக்கு.
ஜிஎஸ்டி ரிஃபார்ம்னால பொருட்களோட விலையெல்லாம் கொஞ்சம் குறைய போகுது கணிசமா. அப்போ மக்கள் வந்து அதிகமா அதை செலவு தானே சார் செய்வாங்க, அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு திரும்பும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
சி நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு லட்சம் கோடியை ஒரு கணக்கா வச்சுங்க, கவர்மெண்ட் வந்து டாக்ஸ்ல மக்கள் கையில பணம் கொடுத்துருக்காங்க. இப்போ எஸ்ஐபி புக் வந்து இருபத்தி ஆறாயிரம் கோடியில இருந்து இருபத்தி எட்டாயிரம், ரெண்டாயிரம் கோடி தானே. நூறு லட்சம் கோடியில இருந்து இப்ப ரொம்ப குறைவான மணி தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வருது. எனக்கு தெரிஞ்சு இது செலவழிக்காம உங்க பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால தான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரிசல்ட், நல்ல பேங்க்ல ரிசல்ட் பாத்தீங்கன்னா டெபாசிட் க்ரோத் பதினாறு பர்சன்ட் வளர்ந்தது, ஆனா லெண்டிங் வந்து ஆறு பர்சன்ட் வளர்ந்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. அந்த மாதிரி முக்காவாசி பேங்க்குக்கெல்லாம் டெபாசிட் க்ரோத் நல்லா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது இந்த டெபாசிட்ல இருந்து கன்சம்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆகுமே தவிர மியூச்சுவல் ஃபண்டோட இன்ஃப்ளோஸ் குறைஞ்சு கன்சம்ஷன் ஏறும்னு நான் நினைக்கல. Because அது வந்து தனித்தொகை சேவ் பண்றது, இன்வெஸ்ட் பண்றது ஒரு ஃபியூச்சருக்காக, ஃபியூச்சர் கன்சம்ஷனுக்காக சேவ் பண்றாங்க. பட் இன்னைக்கு செலவழிக்காம பணத்தை எடுத்து சேவிங்ஸ் பேங்கோ பிக்ஸ்ட் டெபாசிட்ல போட்டு வைக்கிறது தான். அதை தான் அவங்க பிரேக் பண்ணி சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து கன்சம்ஷனுக்கு மாத்துவாங்க. மூணாவது விஷயம் கன்சம்ஷன்ல என்னன்னா, இது வந்து ஒரு இஎம்ஐ பேஸ் கன்சம்ஷன் தானே. இப்போ வீடு வாங்கினா கூட எண்பது பர்சன்ட் வரைக்கும் லோன் கொடுத்துட்றாங்க, இருபது பர்சன்ட் தானே உங்க கைவிட்டு போடணும். ஸோ மக்களோட கேஷ் என்னன்னா, இந்த செலவழிக்கிற நோக்கம் வந்து அல்டிமேட்டா பேங்க்ஸ்க்கு பெனிஃபிட் ஆகும். Because bank தான் அதுக்கு லெண்ட் பண்ண போறான். ஸோ கன்சம்ஷன் நடக்கிறது வந்து இந்த ஒரு லட்சம் கோடி மக்களுக்கு பணம் கொடுத்ததுல அசியூம் நீங்க வந்து எல்லாமே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அசியூம் that எல்லாமே ஒரு ஹவுசிங்க்கு போடுறோம்னு வச்சுக்கோ. அப்போ அந்த ஒரு லட்சம் கோடியில இருந்து இருபதாயிரம் கோடி போட்டா அவங்க ஒரு லட்சம் கோடிக்கு வீடு வாங்கலாம்ல. ஸோ கன்சம்ஷனோட மல்டிப்ளையர் எஃபெக்ட் இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒன் is to one இல்லை, வேற சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் எப்படி போடுறதும் mutual fund one is to one. So எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை பாதிச்சுட்டு கன்சம்ஷன் ஏறும் அப்படின்னு நினைக்கிறவானா, நம்ம பெனிட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல அஞ்சரை கோடி மக்கள் தான் யூனிக் பேன்ஸ் வச்சிருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில. அதனால ரொம்ப லாங் ரோடு இன்னும் டிராவல் பண்ணோம் மியூச்சுவல் ஃபண்ட் பெனிட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு. So mutual fund industry will suffer at the cost of consumption அப்படின்னு நினைக்கவே வேண்டாம் நம்ம.
அடுத்தது இந்தியா ஆஸ் அ கண்ட்ரியா அவங்களுக்கு வரப்போற ஜிஎஸ்டி மூலமா வரப்போற ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இனிமேல் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது இந்தியன் எக்கானமில என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும் சார்?
ஸோ ஒன்று வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா I think ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து எந்த அளவுக்கு குறைக்கணும்னு எதிர்பார்த்தோமோ ப்ராபப்ளி அந்த டார்கெட்டை ஜஸ்ட் மீட் பண்ணுவோம். ஏன்னா டெஃபினட்டா இந்த இன்கம் குறையும். பட் இந்த அடுத்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த கன்சம்ஷன் ஏறுறதுனால உங்களுக்கு குவான்டிட்டி ஆஃப் the items ஏறும் வாங்குறது. ஸோ அதனால அதனால ஜிஎஸ்டியோட டோட்டல் கலெக்ஷன் ஆக்சுவலா இம்ப்ரூவ் ஆகலாம். இந்த வருஷம் இனிஷியலா கொஞ்சம் ஏன்னா கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் கிவ் பண்றாங்க, பட் மக்கள் கொஞ்சம் நேரம் எடுத்துப்பாங்க அந்த பொருள் வாங்குறதுக்கு. அந்த பொருளை வாங்கி அந்த ஜிஎஸ்டி கவர்மெண்ட்டுக்கு வரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிப்போர்ட் படிச்சேன்னா அதுல இந்த வருஷம் கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ரெவன்யூ லாஸ் இதனால இருக்கலாம். பட் அதுவும் பிஸ்கல் டெபிசிட் எந்த அளவுக்கு ப்ராமிஸ் பண்றாங்களோ அதை பாதிக்காம தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணும். ஸோ என்ன கமிட் பண்ணிருக்காங்களோ பிஸ்கல் டெபிசிட் அதை கவர்மெண்ட் லிவ் அப் பண்ணிட்டோம். அதனால தான் எஸ்என்பி வந்து கூட நம்ம ரேட்டிங்கை அப்கிரேட் பண்ணிருக்காங்க.
ரெ- ரெண்டாவது அடுத்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஜிஎஸ்டி கலெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகலாம். Because அந்த அளவுக்கு கன்சம்ஷன் பண்ணாதவங்க பண்ணா அந்த பொருள் எல்லாம் லோவர் ஜிஎஸ்டி. பட் ஏற்கனவே ஜிஎஸ்டி இன்கமே வராத பட்சத்துல இன்னைக்கு ஒரு இன்கம், ஒரு பொருளை வாங்கி அந்த இன்கம் வரும் இல்லையா கவர்மெண்ட்டுக்கு? ஸோ அடுத்த வருஷம் வந்து செட் ரைட் ஆயிடும் சுச்சுவேஷன். இன்ஃபேக்ட் கவர்மெண்டோட இன்கம் இந்த ரேஷன்னால அடுத்த ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் வருஷம் இருக்கு இல்லையா, அதுல டெஃபினட்டா ஏறும்.
ஸோ இந்த சினாரியோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஃபைனலாக ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்மை அவங்க எப்படி அணுகணும், எந்தெந்த செக்டர்ஸுக்குலாம் அவங்க இன்னும் கொஞ்சம் அதிக எக்ஸ்போஷர் கொடுக்கலாம் சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு சி கன்சம்ஷன் செக்டர் ஓப்பனா எல்லாருக்கும் தெரியும், அதுதான் ஜிஎஸ்டி பெனிஃபிட்னு எல்லாரும் வாங்குவாங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கன்சம்ஷன் ஃபியூச்சர் நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா இந்த ரெண்டு மூணு நாளா பாத்தீங்கன்னா எல்லா கன்சம்ஷன் ஸ்டாக்கும் நல்லா பறந்து ஏறிடுச்சு. ஸோ அதனால இனிமே அவங்க அது இன்னும் கன்சம்ஷன் போட்டா அந்த ஒரு சூப்பர் ரிட்டர்ன், ஏற்கனவே கன்சம்ஷன்ல போட்டவங்களுக்கு சூப்பர் ரிட்டர்ன் வரும், இனிமே போடுறவங்களுக்கு ஒரு நார்மலைஸ் ரிட்டர்ன் தான் வரும். பட் அதுவும் நல்ல ரிட்டர்னா இருக்கும். ஆனா கொஞ்சம் ஒரு மீடியம் டேர்ம் அவுட்லுக் வச்சுன்னு நான் வச்சுக்கோங்க, இந்த கன்சம்ஷன் ஏறதுனால நாட்டுல என்ன நடக்க போறதுன்னு பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏறும். நாட்டுல இருக்கிற கம்பெனியோட உற்பத்தி செய்யற யூட்டிலைசேஷன் இப்போ கடந்த மூணு நாலு வருஷமாவே இது ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு சதவீதத்திலேயே நிக்கிறது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன். அதனால பிரைவேட் செக்டர் வந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு ஃபேக்டரியை செட்டப் பண்றதோ கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பண்றதோ அந்த வேலையை பண்ணாம தன்னோட வர இன்கம் எல்லாம் அவங்க லோனை குறைச்சிட்டு இன்னைக்கு debt to G D P ratio corporate ரொம்ப ஆல் டைம் லோல வந்து இறங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் மற்ற நாடு கம்பேரிசன்லயும். ஸோ கம்பெனி கிட்ட என்னன்னா இப்போ நல்ல கிரெடிட் ரேட்டிங்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ரெண்டாவது அவங்க கையில கேஷ் இருக்கு. அந்த ஒரு கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பண்ணோம்னா அதுக்குள்ள முதலீடுக்கு இனிஷியல் பணம் கொடுக்கறதுக்கு எல்லா கம்பெனியும் கேஷ் இருக்கு. ஆனா என்னன்னா அந்த டிமாண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டினாலதான் அவங்க இந்த கெப்பாசிட்டி பிரைவேட் செக்டர் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன்ல இது வரைக்கும் ஸ்ட்ராங்கா இறங்கல. ஆனா இந்த கன்சம்ஷன் ஏறினா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கடந்த ஒரு மூணு நாலு மாசத்துல கெப்பாசிட்டி திரும்ப seventy seven seventy eight seventy nine eighty லெவல்ல தாண்டினாலே ஹிஸ்டரி என்ன சொல்றதுன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இதே மாதிரி எயிட்டி பர்சன்ட் தாண்டின போது தான் உங்களுக்கு கெப்பாசிட்டி கிரியேஷன் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா க்ரோ ஆச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்க ரைட் செக்டர் இப்ப இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது ஒரு capital goods, infrastructure, cement, steel, building materials, இதெல்லாம் தான் இபிசி கான்ட்ராக்டர். ஏன்னா இந்த கன்சம்ஷன் சக்சஸ்னால உங்களுக்கு பிரைவேட் செக்டர் கேபெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த கம்பெனியோட ஆர்டர் புக்கெல்லாம் ஏறி அதோட ஷேர் பிரைஸும் ஏற வாய்ப்பு இருக்கு. ஸோ மீடியம் டேர்ம் அவுட்ல இப்போ நீங்க வந்து இந்த ஓவரால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேபிட்டல் குட்ஸ் ஸ்பேஸும் அதை சேர்ந்து எனக்கு தெரிஞ்ச பேங்கிங் ஸ்பேஸ்ல பப்ளிக் செக்டர் பேங்க், ஏன்னா இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் தானே இந்த ஃபேக்டரியோட எக்ஸிகியூஷன்லாம் பண்ணணும். Small cement company, small steel company, small, so அவங்கள ஃபைனான்ஸ் பண்றதுக்கு இந்த பிரைவேட் செக்டர் பேங்க் எல்லாம் அந்த அளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. பட் பப்ளிக் செக்டர் பேங்க் வருஷக்கணக்கா இந்த மீடியம் ஸ்கேல் ஸ்மால் ஸ்கேல் என்டர்பிரைஸ்க்கு லோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல மார்ஜின்ல அங்கெல்லாம் அந்த லெண்டிங் பண்றாங்க. இன்ஃபேக்ட் உங்க ஹவுசிங் லோன் உங்களுக்கு எட்டு பர்சன்ட் கிடைச்சாலும் இந்த ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கெல்லாம் பன்னெண்டு பதினாலு பர்சன்ட்ல லெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட லோன் புக்கும் ஏறும், உங்க நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் நல்லா ஏறும். ஸோ இந்த பிரைவேட் கேப்க்கு சேர பட்சத்துல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு செக்டர் என்னன்னா, ஒரு கேபிட்டல் கூட்ஸ் இன்ஃப்ரா ப்ராடரா வச்சுட்டு பப்ளிக் செக்டர் பேங்க்கும் நீங்க கூட சேர்ந்து போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணீங்கன்னா மீடியம் டேர்ம்ல அது நல்ல வாய்ப்பு. ஏன்னா இன்னும் அந்த மார்க்கெட்ல அதோட ஃபுல் வேல்யூ இன்னைக்கு ஊகிக்கல மார்க்கெட். நான் இப்போதானே கன்சம்ஷன் ஏறுது, அதுக்கு அடுத்தது அந்த டேட்டா வர வர தான் அதுல ஏறும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மீடியம் டேர்ம் அவுட்லுக்ல இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க வந்து உங்களுக்கு பெட்டரா ரிட்டர்ன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கன்சம்ஷன்லயும் உங்களுக்கு ஸ்டெடி டீசென்ட் ரிட்டர்ன்ஸ் வரும். ஏன்னா இந்த கன்சம்ஷன் ஸ்டோரி ஃபுல்லா பிளே அவுட் ஆகிறதுக்கே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்.
ஓகே, இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பத்தி ஒரு கிளியர் பிக்சர் கொடுத்துருக்கீங்க. ஆடியன்ஸ்க்கும் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். Thank you sir.
Thank you.